சின்னத்திரையில் தனக்கென ஒரு ராஜ்ஜியத்தை அமைத்து ஆட்சி செய்தவர் நடிகை நீலிமா ராணி. குழந்தை நட்சத்திரமாக தேவர் மகன் படத்தில் அறிமுகமாகி பின்னர் பாண்டவர் பூமி, திமிரு, சந்தோஷ் சுப்பிரமணியம், பண்ணையாரும் பத்மினியும் போன்ற திரைப்படங்களிலும் ஆசை, மெட்டி ஒலி, கோலங்கள், வாணி ராணி உள்ளிட்ட பல சின்னத்திரை தொடர்களிலும் நடித்து ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். தற்போது நடிகை நீலிமா ராணி யூடியூப் சேனல் ஒன்றை தொடங்கி அதில் பல்வேறு வீடியோக்களை பதிவிட்டு தனது ரசிகர்களுடன் தொடர்ந்து கலந்துரையாடி வருகிறார். சமீபத்தில் நீலிமா ராணி தனது யூடியூப் சேனலில் ரசிகர்களின் பல்வேறு விதமான கமெண்ட்களுக்கு பதிலளிக்கும் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அதில் அவர் கையாண்ட கமெண்டுகளும் அதற்கு அவர் அளித்த பதில்களும் வேற லெவலில் இருப்பதாக ரசிகர்கள் பாராட்டி வருகின்றனர். என்னை கேள்வி கேட்ட உங்க எல்லோருக்கும் இன்று நான் கேள்வி கேட்கப் போகிறேன் என்று கூறி வீடியோவை தொடங்கிய நீலிமா ராணி தனக்கு வந்த சில சுவாரஸ்யமான மற்றும் சற்று நெகட்டிவ் கமெண்ட்களையும் எடுத்து பதிலளித்து அசத்தினார். அவருக்கு வந்த முதல் கமெண்ட், நம்மள மட்டும் டிவி பார்க்க வைக்கிறாங்க, ஆனால் நீலிமா வீட்டுல டிவி இல்லை, என்ன அநியாயம் இது என்பது தான். இதற்கு பதிலளித்த நீலிமா ராணி, சிலர் பொழுதுபோக்குக்காக டிவி பார்ப்பார்கள், சிலர் உபயோகமான விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக பார்ப்பார்கள். நான் என்னுடைய நேரத்தை புத்தகம் படிப்பதில் செலவிடுகிறேன். என்னுடைய வீட்டில் 12 பேர் இருக்கிறோம். அனைவரையும் ஒரு டிவி முன்பு கட்டி போடுவதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால் தான் டிவி இல்லை என்று தெளிவான பதிலளித்தார். அடுத்ததாக, என்னடி பண்ணுற இங்க உட்கார்ந்துகிட்டு என்று ஒருவர் மரியாதை குறைவாக கமெண்ட் செய்திருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக, என்னை டி போட்டு பேசுற அளவுக்கு உங்களை எனக்கு தெரியாது. மரியாதை கொடுப்பது நம் தமிழர் பண்பாடுகளில் ஒன்று. அதனால் அதனை பின்பற்றுவது சிறந்தது. உங்கள் வீட்டிலும் இதுபோன்று யாரையும் கூப்பிடாதீர்கள். அன்போடு இப்படி சொல்வது வேறு. உங்களை என்னால் தொடர்பு கொள்ள முடியாது என்கிற தைரியத்தில் இப்படியெல்லாம் செய்யலாமா என்று காட்டமாக பதிலளித்தார். சப்ப மூக்கி என்று யாரோ ஒருவர் கமெண்ட் செய்திருந்தார். அதனை படித்த நீலிமா, நான் சப்ப மூக்கிதான், என்ன பண்ணுறது, என் பொறப்பு இப்படி ஆகிடுச்சு. ஆனால் இந்த சப்ப மூக்கை வைத்துக்கொண்டே நான் இவ்வளவு தூரத்திற்கு வந்திருக்கேன். அதற்காக என்னுடைய இயக்குனர்கள் மற்றும் தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய நன்றி என்று மிகவும் கூலாக பதிலளித்து அசத்தினார் நீலிமா ராணி. ரசிகர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த இந்த வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது.